நல்லதோர் வீணை செய்தே. வானொலியில் பாடல் மெதுவாக ஒலித்துக் கொண்டிருந்தது. அதன் சத்தம்தான் மெதுவாக இருந்ததே அன்றி பாடலின் வார்த்தைகளிலே ஒரு கோபமும் அறிவும் கலந்த உணர்வு ஒன்றுதான் தென்பட்டது. அது பாரதியாரின் ஒரு பாடல். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ எனும் பாடல். இந்த வரிகளை எழுதுவதற்கு பாரதியாரினது மனோநிலை எப்படி இருந்திருக்கும் என எண்ணி பார்த்தேன். ஏனெனில் அதிலே உள்ள வார்த்தைகள் தீப்பொறி போல பறப்பதை நான் உணர்ந்தேன். ஆழமான ஒரு உணர்வில் இருந்து மட்டும்தான் அவ்வாறான உறுதியான வார்த்தைகள் வெளிப்பட முடியும். பாரதியாரின் வாழ்க்கையில் நடைபெற்ற விஷயங்களின் தாக்கத்தினால்தான் அந்த வார்த்தைகள் அவ்வாறு வெளிவந்துள்ளன என நான் எண்ணுகிறேன். மனித வாழ்க்கையின் மகத்துவத்தை நன்றாக புரிந்து கொண்ட பாரதியார் அது வீணாகி போய்க் கொண்டிருப்பதைக் கண்டு பொறுக்க முடியாமல் இந்த கவிதையினூடாக தனது ஆதங்கத்தை சக மனிதர்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளார். இது எப்படி என்றால், விலை மதிக்க முடியாத பெரிய வைரத்தை ஒருவன் மேசையின் மேலே ஒரு காகித எடையாக பாவிக்கின்றான். அதனை ஒரு வைர வியாபாரி பார்த்தால் அவரது மனதில் என்ன தோன்றும்? அந்த வியாபாரிக்கு வைரத்தின் பெருமதி தெரிந்த காரணத்தினாலே சில வேளை அந்த மனிதனை அவர் திட்டவும் செய்யலாம். ஆனால் அந்த மனிதனுக்கோ ஒரே குழப்பமாக இருக்கும். கடந்த 40-50 வருடங்களாக இந்த கல்லை இதே மேசையில் இப்படித்தானே நான் பாவித்து வருகின்றேன். என்னிடமே வந்து எனது கல்லை பற்றி கூறுவதற்கு இவர் யார், இவருக்கு என்ன தெரியும் என எண்ணுவார். ஆனால் சிறிதளவு திறந்த உள்ளத்துடன் அந்த வைர வியாபாரி கூறுவதை கேட்பாரேயானால் அது வெறும் கல் அல்ல, அது பெருமதி மிக்க வைரம், தனது வாழ்வையே மாற்றக்கூடிய ஒரு பொருள் என்பதனை புரிந்து கொள்வார். பாரதியார் இந்த வாழ்க்கை வெறுமனே வந்தோம், நாளாந்த இன்ப துன்பங்களில் ஆழ்ந்தி பின்னர் இறந்து போகும் ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடாது என எண்ணினார். எனவேதான் இந்த மனித உடலை ஒரு வீணை என குறிப்பிட்டார். இப்பொழுது இதனை சற்று விரிவாக பார்ப்போம். ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேடையிலே ஒரு பிரபலமான புல்லாங்குழல் வித்துவான் தனது இசை திறமைகளை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கிறார். அவரிடம் பல்வேறு விதம் விதமான புல்லாங்குழல்கள் இருக்கின்றன. அவரது புல்லாங்குழலில் இருந்து வந்த இனிமையான ஓசை அங்கிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களின் காதுகளில் தேன் போல பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்களும் தம்மை மறந்து அந்த இசையில் மூழ்கியிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த இனிமையான புல்லாங்குழல் இசைக்கு யார் காரணம் அல்லது எது காரணம் என்பதுதான் கேள்வி. ஏனெனில் அதே புல்லாங்குழலை எடுத்து யாராவது ஒருவர் ஊதினால் காற்றின் சத்தம் மட்டுமே வெளிவரும்.
அது அந்த இனிமையான புல்லாங்குழல் ஓசை போல் இருக்காது. மாறாக மிகவும் எரிச்சலூட்டும் ஒரு சத்தமாகத்தான் இருக்கும். இங்கு பல உண்மைகளை நம்மால் பார்க்க முடியும். ஒன்று, இந்த புல்லாங்குழலை வாசிக்க பயிற்சி செய்தால் யாரும் அதிலிருந்து மிகவும் இனிமையான இசையை ஏற்படுத்த முடியும். அதற்கு தேவையானது இசை பற்றிய ஞானமும் பயிற்சியும் மட்டும்தான். ஆனால் யாரிடமாவது புல்லாங்குழலின் ஓசை இனிமையாக இருக்குமா அல்லது வெறுப்பேற்றும் விதமாக இருக்குமா என கேட்டால் அவர் என்ன விடை கொடுக்கப் போகின்றார்? இனிமையான இசையை கேட்டவர் அது இனிமையாக இருக்கும் என்பார். வெறும் காற்றின் சத்தத்தை மட்டும் கேட்டவர் அது நன்றாக இருக்காது என கூறுவார். ஆனால் உண்மை என்னவென்றால், எந்த ஒரு இசை கருவியாக இருந்தாலும் அந்த கருவியை பற்றிய ஞானமும் பயிற்சியும் இருந்தால் அதிலிருந்து இனிமையான இசையை யாரும் வெளிக்கொணர முடியும் என்பதுதான். மனித வாழ்வின் மகத்துவத்தை பற்றி பாரதியார் மட்டும் கூறவில்லை, பல ஞானிகளும் மகான்களும் கூறியுள்ளார்கள். திருமூலர் எனும் ஞானி உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினையானிருந்து ஓம்புகின்றேனே என கூறியுள்ளார். இதுவரை நாம் கற்றறிந்த கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் தள்ளி வைத்துவிட்டு இந்த பாடலில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதனை பார்த்தோம் என்றால் நமக்கு ஒரு உன்னதமான எண்ணம் வெளிப்பட முடியும். அதாவது, இந்த உடலை நான் அழுக்கான ஒன்று என முதலில் கருதியிருந்தேன். அதன் உள்ளே என்ன உள்ளது என்பதனை கண்டு கொண்ட பின்னர் இந்த உடல் மிகவும் மகத்தானது என்பதனை புரிந்து கொண்டேன். என் உடலின் உள்ளே இறைவன் கோயில் கொண்டு இருப்பதனாலே இதனை நான் மிகவும் அவதானமாக காத்து வருகிறேன் என கூறினார் திருமூலர். நமக்கும் இந்த மனித உடல் எனும் ஒரு அற்புதமான கருவி தரப்பட்டுள்ளது. ஆனால் இதனை நாம் எதற்காக உபயோகிக்கின்றோம்? இதில் இருந்து ஆனந்தம், அமைதி, மகிழ்ச்சி என்பவற்றை எவ்வாறு வெளிக்கொணர்வது எனும் வழியை நாம் கற்றுக்கொள்ளாவிட்டால் நமது வாழ்க்கையில் அவற்றை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு புல்லாங்குழல் வித்துவான் எந்த துவாரங்களை மூடினால் எந்த சுரம் கேட்கும் என்பதை முதலில் கற்றுக்கொள்கிறார். பின்னர் அதனை தினமும் பயிற்சி செய்கின்றார். எவ்வளவுதான் மிகப்பெரிய வித்துவானாக இருந்தாலும் சரி, எத்தனை பட்டங்கள் பெற்றிருந்தாலும் சரி, அவர் தினமும் அந்த இசை ஞானத்தை பயிற்சி பண்ண வேண்டும். இங்கு அந்த ஞானமும் பயிற்சியும் மிகவும் முக்கியமாகின்றன. நமக்கு இந்த வாழ்க்கை துன்பக் கடலில் மூழ்கி தவிப்பதற்காக தரப்படவில்லை. நாம் ஒரு உன்னதமான வாழ்க்கையை அனுபவிப்பதற்காகத்தான் தரப்பட்டுள்ளது என்பது தெளிவாக தெரிகின்றது. நமது வாழ்விலும் ஆனந்தம், அமைதி, மகிழ்ச்சி என்பன நிரம்பி இருக்க வேண்டும் என்றால் அதற்குரிய அறிவையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது மட்டுமின்றி அதனை தினமும் பயிற்சி செய்ய வேண்டியதும் மிகவும் அவசியமாகின்றது. அதை விடுத்து நாம் இதுவரை செய்து வந்ததையே தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதால் எந்தவித மாற்றமும் ஏற்பட போவதில்லை. இதனைத்தான் ஐன்ஸ்டைன் எனும் விஞ்ஞானி செய்வதையே தொடர்ந்து செய்து கொண்டு வித்தியாசமான விளைவை எதிர்பார்ப்பது பைத்தியக்காரத்தனம் என கூறியுள்ளார். நாமும் நமது வாழ்விலே தினமும் பல வேலைகளை செய்கின்றோம். ஆனால் அவற்றில் எத்தனை விஷயங்கள் நமக்கு உதவி செய்கின்றன, எத்தனை விஷயங்கள் நமக்கு தொந்தரவு கொடுக்கின்றன என்பதை நாம் எண்ணி பார்ப்பதில்லை. நம்மில் சிலர் நாங்கள் விரும்பும் எதையும் செய்வோம், எங்களுக்கு அந்த சுதந்திரம் உள்ளது என கூறுவார்கள். அது உண்மை என்பதை மறுக்க முடியாது. ஆனால் நாம் செய்யும் செயல்களினால் ஏற்படும் விளைவுகள் நமது கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிய வேண்டும். நமது வாழ்விலே ஆனந்தம் மலர வேண்டுமென்றால் நாம் செய்யும் செயல்களின் மேலே கவனம் செலுத்த வேண்டியது இன்றியமையாததாகின்றது. இந்த உலகத்திலே ஆனந்தமாக வாழ என்ன செய்ய வேண்டும் என ஒரு சூத்திரத்தை உருவாக்கி வைத்துள்ளார்கள். கடினமாக படிக்க வேண்டும், அப்பொழுது நல்ல வேலை கிடைக்கும், நல்ல குடும்பம் அமையும், அப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பதுதான் அந்த சூத்திரம். இது உண்மையா இல்லையா என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்த விடயமாகும். ஒரு ஆசிரியர் பிள்ளைகளுக்கு வீட்டு பாடம் கொடுத்தார். நீங்கள் பெரியவனாகி என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என எழுதி வருமாறு பணித்தார். ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு விதமாக எழுதினார்கள். சிலர் டாக்டராக வர வேண்டும் என எழுதினார்கள், சிலர் சட்டத்தரணியாக வர வேண்டும் என்று எழுதினார்கள். ஆனால் ஒரு பிள்ளை மட்டும் நான் வளர்ந்து ஆனந்தமாக இருக்க விரும்புகிறேன் என எழுதியிருந்தது. அதனை பார்த்ததும் ஆசிரியர் மிகவும் கோபமடைந்து, உனக்கு நான் கூறிய வீட்டு பாடம் புரியவில்லை என கூறினார். அதற்கு அந்த பிள்ளை ஆசிரியரை பார்த்து, உங்களுக்கு வாழ்க்கையை பற்றி புரியவில்லை என ஆறுதலாக கூறியதாம். அடிப்படையில் இதுதான் விஷயம். நாம் எதை செய்தாலும் நமது வாழ்வில் ஆனந்தம் இருக்க வேண்டும். இல்லையென்றால் வாழ்க்கை பயணம் மிகவும் பாரமாகவும் கடினமாகவும் அமைந்துவிடும்.